மாநிலங்களிலிருந்து RSS சித்தாந்த கருத்துடையவர்களை கொண்டு வந்து இங்கு இதே அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு நியமித்த வரலாறுகள் எல்லாம் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு செய்திருக்கிறது. இப்போது தமிழ்நாட்டு அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சருடைய ஒப்புதல் இல்லாமல், உயர்கல்வித்துறை செயலாளர் அரசினுடைய ஒப்புதல் இல்லாமல் தானாகவே இன்றைக்கு ஆளுநர் அவர்கள் துணைவேந்தர்களை பல இடங்களில் நியமித்திருக்கிறார்கள். இன்னும் 5 துணைவேந்தர்கள் நியமிக்க வேண்டியது இருக்கு. ஆக இந்த சூழலில் இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் நடந்திருக்கிற இந்த மாபெரும் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு, டெல்லியில் நிர்பயாவுக்கு ஏற்பட்ட கொடுமைக்கு நிகரான ஒரு கொடுமை இன்றைக்கு இங்கு அரங்கேற்கப்பட்டிருக்கிறது. இதற்கு தமிழக அரசும் துணைவேந்தர்களை நியமனம் செய்து இந்த பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் வேந்தராக இருக்கின்ற ஆளுநருக்கும் இதில் சம பொறுப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இதை சரி செய்ய வேண்டிய, இதை ஒழுங்கு செய்ய வேண்டிய அந்த வளாகத்தின் பாதுகாப்பை, அங்கு பயில்கின்ற பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் மாணவிகளினுடைய பாதுகாப்பை, கல்வியை, பாதுகாப்பான கல்வியை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு கடமையும் தமிழக அரசுக்கு இருப்பது போல் நம்முடைய தமிழக ஆளுநர் அவர்களுக்கும் இருக்கிறது. காரணம், அவர்தான் அந்த பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர். அண்ணா பல்கலைக்கழகம் என்பது நம்முடைய தமிழக ஆளுநர் அவர்களை வேந்தராக கொண்டு இயங்கி வருகின்ற ஒரு பல்கலைக்கழகம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற 5க்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்களுக்கு இன்னும் துணைவேந்தர்கள் நியமனம் செய்யப்படவில்லை. ஏற்கனவே இதுவே அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள், தமிழ்நாட்டில் தகுதி திறமை உள்ள ஆற்றல் வாய்ந்த துணைவேந்தர்கள் இல்லாதது போலவும் வேறு